பதினெட்டாம் படி. சபரிமலை என்றாலே பதினெட்டாம் படி நினைவுக்கு வந்துவிடும். பதினெட்டாம் படி படியேறி தரிசனம் செய்வதுதான் முறையான தரிசனம். ஆனால் அந்த 18 படிகளை ஏற வேண்டும் என்று சொன்னால் முறையான மண்டல பூஜையும் விரதமும் இருக்க வேண்டும். விரதமும் பூஜையும் முறையாக இல்லாதவர்கள் எத்தனை உயர்ந்த பதவியில் இருந்தாலும் பதினெட்டாம் படி ஏறி தரிசனம் செய்ய முடியாது. இந்திய சம நெறிகளில் 18 என்கின்ற எண் மிக உயர்வானது. புராணங்கள் 18, பகவத் கீதையின் அத்தியாயங்கள் 18, மகாபாரத போர் நடந்த தினம் 18, மகாபாரத பருவங்கள் 18, சித்தர்களின் எண்ணிக்கை 18, தமிழில் கீழ்க்கணக்கு நூல்கள் 18. 18 படி ஏறி வரும் பக்தர்கள் ஐந்து கர்மேந்திரியங்களை, ஐந்து ஞானேந்திரியங்களையும், அன்னமய கோசம் முதலான ஐந்து சோகங்களையும், சத்வ ரஜோ தமோ குணங்கள் ஆகிய மூன்று குணங்களையும் கடந்து உள்ளுறையும் ஆத்மனையே ஐயப்பனாக தரிசிக்கிறார்கள்.